தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற நாம் ஒரு முடிவெடுத்து, ஆண்டவரே, இந்த கடந்த ஒரு வாரமாக நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? சிறு பிள்ளைகளாக இருந்தால், வாலிபனாக இருந்தால் நீங்கள் பெற்றோர்களை எப்படி நடத்துனீங்க? உங்கள் ஆசிரியர்களை எப்படி நடத்துனீங்க? என்ன பேசுனீங்க? இதே வாயோடு இங்கே வந்து உட்கார்ந்து ஆண்டவர் நாங்கள் துதிக்கிறோம், பாடல் பாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது அது ஆண்டவருக்கு அருவருப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கிறது. கணவன் வேலைக்கு போகும் பொழுது மனைவிக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்கிறது, பேசுவது, வேலை பார்க்கிற இடத்துல இச்சையாய் நடக்குதல், மனைவியும் இதே போல நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வரும் பொழுது எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் நான் தேவனை ஆராதிக்கிறேன் என்று வந்துவிட்டால் இது எந்த அளவுக்கு தேவனை வெறுப்பேற்றக்கூடிய ஒன்றாய் இருக்கும். எத்தனை இடங்களிலே மாமியார் மருமகன் சண்டைகள், சமாதானம் இல்லாத ஒரு சூழல், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வீடுகளிலே பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்குதல், எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து போக முடியாத, இப்படி நிறைய தேவனுடைய சுபாவத்திற்கு விரோதமாய் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க முடியும். இது எதுவுமே தேவனை மகிமைப்படுத்தாது எனக்கு அன்பானவர்களே.